ஏங்க, வெற்றியாளனாய் வாழ்வது எப்படி? ஒரு அருமையான ஆலோசனை சொல்கிறோம் பாருங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் வெற்றிக்காக எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கணும் பார்த்துக்கங்க. அசால்ட்டாக இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாதுங்க. நேற்று செய்ய வேண்டியதை இன்றைக்கி செஞ்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. வெற்றியை தொடக்கூட முடியாது, தொட்டு பார்க்க கூட முடியாதுங்க. அப்போ நாம் என்ன செய்யணும்? நாளைக்கு செய்ய வேண்டியதை இன்றைக்கே செய்யணுங்க. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஒரு வெற்றியாளனாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஒன்றை நீங்கள் தெளிவாக பண்ணுங்கள். நாளைக்குரியதை இன்னைக்கே ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆமாங்க, நாம் ஜெயிப்பதற்கான சிறந்த வழி அதுதான். நாளைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம், அதற்கான ஆயத்த வேலையை இன்னைக்கே செஞ்சிடணும் பார்த்துக்கங்க. அப்படி மட்டும் நாம் செஞ்சு பழகிட்டோம்னா நம்ம வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. நாம் வெற்றி பெறுகிறத யாராலையும் தடுக்க முடியாதுங்க. அவ்வளோ சூப்பராக நம்ம வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுவிட முடியும். ஆமாம், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த பிஸ்னஸுக்கு என்ன தேவை, மொதல் நாளே அதை ஆயத்தப்படுத்தணும் பார்த்துக்கங்க. அந்த நேரத்தில் அந்த அன்னைக்கு போய் நம்ம எதையுமே செய்யக்கூடாது. நாளைக்கு பரீட்சையை வச்சுட்டு நாளைக்கு போய் படிக்கக்கூடாது. இன்றைக்கே நம்ம என்ன பண்ணிடணும், மொதல் நாளே பக்காவாக ப்ரிப்பேராக இருக்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும் பார்த்துக்குங்களேன். அதனால் வாழ்க்கையில் வெற்றியாக வாழணும் அப்படின்னா நாளைக்கு செய்ய வேண்டியதை இன்றைக்கே நாம் எல்லாம் ஆயத்தப்படுத்தி செய்து வைக்கணும். அப்போ தான் நாளைக்கு அதை சக்ஸஸாக பண்ண முடியும். கடைசி நேரத்தில் போய் கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குற மாதிரி நாம் நடந்துக்கக்கூடாது பார்த்துக்கங்க. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கும். ஜெயமோ கர்த்தரால் வரும். வெற்றியை தருகிறவர் கர்த்தர் தான், ஆண்டவர் தான் ஜெயத்தை தர்றாருங்க. ஆனால் அதே நேரத்தில் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக இருக்கணும். நீங்கள் ஆயத்தமாக இருப்பீங்களா? God bless you all my dear. God bless you.